யாழில் முன்னாள் பெண் போராளி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. இனிய பாரதியின் மற்றுமொரு சகா அதிரடியாக கைது. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட பொதுஜன பெரமுன உறுப்பினர் கைது. யாழில் பத்து நாட்களாக வீடு திரும்பாத மாணவி போலீசார் சம்பந்தம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, இருவர் பலி. மசாஜ் நிலையத்தில் இருந்த பெண்ணிடம் போலீஸ் அதிகாரி செய்த மோசமான செயல். பன்னிரண்டாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்துள்ள இந்திய நிறுவனம், அதிர்ச்சியில் ஊழியர்கள். உலகை உலுக்கிய காசா குழந்தைகளின் புகைப்படங்கள், சர்வதேசத்தில் எழுந்துள்ள கண்டனம். யாழில் திருமணமாகாத முன்னாள் போராளி ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்றைய தினம் உயிர் மாய்த்துள்ளார். கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீஸ்கந்தராசா தவரூபி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் தனது சகோதரியுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் மனவிரக்தியில் நேற்று மதியம் உணவருந்திய பின்னர் தனக்கு தானே மண்ணெண்ணெய் ஊற்றி தீமூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் பாடசாலைக்கு சகோதரனை ஏற்ற சென்ற மாணவி பத்து நாட்களாகியும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் வசிக்கும் பதினேழு வயதுடைய மாணவி பிரதீபன் விகாசினி என்பவரை கடந்த பதினைந்தாம் திகதியிலிருந்து காணவில்லை என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை பதினைந்தாம் திகதி பாடசாலைக்கு சென்ற தனது சகோதரனை அழைத்து வருவதற்காக வீட்டிலிருந்து நண்பகல் வேளை வழமை போன்று சென்றுள்ளார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றி வரவில்லை, அத்துடன் வீட்டிற்கும் வரவில்லை என தாயார் குறிப்பிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக உடனடியாக யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்றுடன் இரு வாரங்களாகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரிடம் குறித்த விடயத்தை தெரியப்படுத்தியதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என அவர் தெரிவித்ததாக தாயார் தெரிவித்துள்ளதுடன் தனது மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
தொப்பிமானப் என்று அழைக்கப்படும் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரான விக்னேஸ்வரன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக கடந்த ஆறாம் திகதி இனிய பாரதி கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக கொழும்பு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். இந்த கைதையடுத்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதி கடந்த ஒன்பதாம் திகதி கல்முனை நகரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் இனிய பாரதியின் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அவ்வாறே தம்புலுவில் பிரதான வீதியில் இயங்கி வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முகாம், தம்பட்டையில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவையும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த இனிய பாரதியின் மற்றுமொரு சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தை சேர்ந்த சின்னத்தம்பி விக்னேஸ்வரன் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு மசாஜ் நிலைய சிகிச்சையாளரான பெண்ணை தாக்கி அவரது பணத்தை கொள்ளையடித்து அப்பெண்ணை கடத்தி வாதுவ நகரில் மீண்டும் தாக்கியதாக கூறப்படும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வாதுவ போலீசார் தெரிவித்தனர். வாதுவ தல்பெட்டியவில் உள்ள ஒரு மசாஜ் நிலையத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் பாணந்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றி போக்குவரத்து பிரிவில் பணியாற்றும் ஒரு கான்ஸ்டபிள் ஆவார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் இருபத்தேழாயிரம் ரூபாய் பணத்தை வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கான்ஸ்டபிளால் தாக்கப்பட்ட சிகிச்சையாளர் பாணந்துறை அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கம்பளை நகரசபையின் பொதுஜன பெரமுன கட்சி சார்ந்த நகர்மன்ற உறுப்பினர் ஒருவர் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருந்த நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் போட்டியிட்டு அதிகூடிய வாக்குகளுடன் கம்பளை நகரசபைக்கு தெரிவான உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது இதற்கு முன்னரும் சட்டவிரோதமாக காய்ச்சியது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் விசாரணையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட அவரை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கம்பளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் சிக்கி இரண்டு பெண்கள் உயிரிழந்தனர். மத்தவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற சிற்றூர்தி ஒன்றின் டயர் வெடித்ததில் கட்டுப்பாட்டை இழந்த சிற்றூர்தி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த விபத்தின் போது சிற்றூர்தியில் ஆறு பேர் பயணித்துள்ளனர். அதில் இருவர் பலியானதுடன் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த விபத்து தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் சேவை நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் முக்கிய அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன் ஊழியர்களில் இரண்டு சதவீதம் பேரை, அதாவது சுமார் பன்னிரண்டாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளது. தொழில்நுட்பத்தில் ஏற்படும் விரைவான மாற்றங்களை சமாளிக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பணிநீக்க செயல்முறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் எடுத்த இந்த கடினமான முடிவுகளில் இதுவும் ஒன்று என்று டி எஸ் தலைமை நிர்வாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இது நடுத்தர மற்றும் மூத்த நிலை ஊழியர்களுக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய தொழில்நுட்பங்கள், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக இந்த முடிவு எடுக்க வேண்டியிருந்தது என்றும் தெரிவித்துள்ளார். காசாவிலிருந்து வெளிவரும் புகைப்படங்களில் குழந்தைகளின் பயங்கரமான கோலம் பயத்தை ஏற்படுத்துவதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காசா மக்களுக்கு உணவு விநியோகம் செய்ய பிற நாடுகளை அனுமதிக்கும் இஸ்ரேலின் இந்த செயல் மிக மிக தாமதம் என்றும் கண்டித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் ஈவிரக்கமற்ற செயற்பாடுகளால் பஞ்சம் ஏற்படும் அபாயம் குறித்து உணவு நிபுணர்கள் பல மாதங்களாகவே எச்சரித்து வந்துள்ளனர். ஆனால் தற்போது ஹமாஸ் படைகள் தங்களது நிர்வாகத்தை வலுப்படுத்த அங்குள்ள மக்களுக்கான உதவிப் பொருட்களை கடத்துவதாக கூறி இஸ்ரேல் நிர்வாகம் உணவு மற்றும் தண்ணீர் உட்பட அத்தியாவசிய உதவிகள் அனைத்தையும் முடக்கியது. சமீப நாட்களாக வெளிவரும் உடல் மெலிந்த குழந்தைகளின் புகைப்படங்கள் இஸ்ரேல் மீதான உலகளாவிய விமர்சனத்தை தூண்டியதுடன் அதன் நெருங்கிய நேச நாடுகளும் கண்டிக்க தொடங்கின. அத்துடன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசியல் ஆதாயத்திற்காக தொடங்கப்பட்ட போருக்கு அது உருவாக்கிய மனிதாபிமான பேரழிவிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கவும் அழைப்பு விடுத்துள்ளன. இதனிடையே மனிதாபிமான உதவிகளுக்காக புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் அதேவேளையில் மற்ற பகுதிகளில் ஹமாஸ் படைகளுக்கு எதிரான தாக்குதலை தொடர இருப்பதாகவும் அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அத்துடன் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசியல் ஆதாயத்திற்காக தொடங்கப்பட்ட போருக்கும் அது உருவாக்கிய மனிதாபிமான பேரழிவிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கவும் அழைப்பு விடுத்துள்ளன. இதனிடையே மனிதாபிமான உதவிகளுக்காக புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரும் அதேவேளையில் மற்ற பகுதிகளில் ஹமாஸ் படைகளுக்கு எதிரான தாக்குதலை தொடர இருப்பதாகவும் அமெரிக்க ஆதரவு இஸ்ரேல் நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.